தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சொன்னீங்க தெரியுமா, அதுவே தப்பு. அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரே கிடையாது. இன்னி வரைக்கும் தலையில்லா முண்டான்ற மாதிரி தலைவர் இல்லாத கட்சி அது. திமுக சின்னத்தில் போட்டியிட்டுறதுக்கு நாமினேஷன் பண்ணாரோ அன்னைக்கே அவர் வந்து திமுக கட்சியின் எம்எல்ஏ. என்ன ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ணி முதல் தமிழ் படம் டார்கெட் நோக்குன்ட்டு அவன் பேசிட்டு உட்காந்துருக்கான். நீங்கள் ஒரு நாலு பேர் கூவிட்டு கிடந்தீங்கன்னா என்ன ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்க?
ம்.
தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இரநூறு தேட்டர் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு தேட்டரில் போய் நிறுத்துவீங்களா நீங்கள் மக்களை? ஏற்கனவே மக்கள் கொதிச்சு கிடக்காங்க அவங்க மேலே.
ம்.
வாழ்த்துக்கள் படத்தில் நடிக்கல, மகிழ்ச்சி படத்தில் நடிக்கல. நான் கூட பார்த்தேன், டன் டனக்கா டன் டனக்கான் டான்ஸு, கை ஒன்று போகுது, கால் ஒன்று போகுது, கழுவி கழுவி ஊத்துறான் அந்த சாங்கை போட்டு. உங்களுக்கு வரல. ஒரு வேளை நீங்கள் ஜெயிச்சு அந்த படத்தில் ஹீரோவாகி ஒரு இந்த விஜய் நான் மாதிரி வந்திருந்தீங்கன்னா வேற மாதிரி பேசியிருப்பீங்க. பொறாமையில பேசுறீங்க நீங்கள். சார் ரெண்டு கிராம் தங்கத்துக்கா சார் போய் வந்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறான், அவர் கொடுக்கலன்னா அவங்களுக்கு தேவையில்லையான்னு.
ம்.
ஆனால் தன் குழந்தை மேடை ஏறி நிற்கிது, உலகமே பார்க்குது நீங்க என் குழந்தைய, அது கூட நானும் நின்று பெருமைப்படுறான்ல. ஈன்ற பொழுதிலும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாயும் மேடை ஏற்றி அவளுக்கும் மரியாதை செலுத்துறாருல. இதுதான் விஜயனோட மரியாதை. இதுதான் நாங்கள் அதை பார்க்கணும். அப்போ உங்க கண் எப்படிப்பட்ட கண்ணு?
ம்.
காம கண்ணா தெரியுது சார். எலெக்ஷன் கமிஷன்லையும் கான்ஸ்டியூஷன் ஆக்ட் பிரகாரமே அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அவர் எலெக்ஷன் அடுத்த வாட்டி எலெக்ஷன் நிற்கவே வைக்க முடியாது. ஏன்னா நேர்மையான உண்மையான தமிழ் மக்களுக்காக என் வேர்வை சிந்து நாங்கள் ஒய்ஃப் திட்டுறாங்களே, என் கட்சி ஆஃபீஸ் என் வீட்டை எடுத்துட்டு கட்சி ஆஃபீஸ் இன்ன வரைக்கும் கொடுக்கலன்னு திட்டுறாங்களே, சொந்த மனைவி சொல்றது தான் சார் எடுக்கிறோம், நம்மளா போய் சொல்லலையே.
ம். ம்.
பல ஏக்கர்கள் வாங்கி போட்டிருக்காருன்றாங்களே, எங்கே வந்துச்சுட்டு கேட்குறாங்களே அவங்க.
ம். ம்.
என் அவர் வந்த புதுசில் இருக்கும்போது இது பர்சனல் தான், ஆனால் நீ பர்சனல் தொட்டனா நானும் தொடுறேன்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
A A M business ஸ்கூல்ல M B A join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். Hundred percent placement assured with salary up to sixteen lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி இப்போ அவங்களுடைய சில ஸ்போக் பர்சன்ஸ்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜனநாயகன் படத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க.
ம்
இன்னொரு பக்கம் தவெக தரப்பையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவருக்கு எதிராக சில சில நடவடிக்கைகள் எடுக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த பிரச்சனை ஏன் இவ்வளோ வளர்ந்து கொண்டு வளர்த்துக்கிட்டு கொண்டு போகிறாங்களா?
பிரச்சனைக்கு முன்னாடி எத்தனை பேர் எத்தனை நாள் வந்து தமிழக வாழ்வுரிமை, முதல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சொன்னீங்க தெரியுமா, அதுவே தப்பு. அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரே கிடையாது.
ம்.
இன்னி வரைக்கும் தலையில்லா முண்டான்ற மாதிரி தலைவர் இல்லாத கட்சி அது. என்று ஏப்ரல் ஆறாம் தேதி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் முன்னாடி வச்சிங்களேன், ஒரு மார்ச் பதினஞ்சாம் தேதி வச்சிங்க. என்று அவர் வந்து பண்ருட்டி தொகுதியில் திமுக சின்னத்தில் போட்டியிட்டுறதுக்கு நாமினேஷன் பண்ணாரோ அன்னைக்கே அவர் வந்து திமுக கட்சியின் எம்எல்ஏ. அதனால் நான் எப்படி சொல்வேன் அப்படின்னா, திமுக பண்ருட்டி கட்சி, பண்ருட்டி தொகுதியின் திமுக எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் என்ன நான் அட்ரஸ் பண்ணுவேன். இது வரைக்கும் யார் பண்ணாங்கன்னு தெரியாது, பட் இது ரூல், இதுதான் உண்மை.
ம். ம்.
பிரீச் ஆஃப் அப்படி அவர் வந்து ரெண்டு கட்சி, இது ஆக்சுவலி அவர் வந்து நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சொன்னாரு, இந்த இடத்துல நின்னாங்கன்னா இது பிரீச் ஆஃப் ஓத் என்ன
இல்ல, கட்சி உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்திட்டாதான் பதிவு.
பண்ண முடியும். அதுக்கு வந்து நியாயமாக இந்த கேள்வி அவர் இப்போ இப்படி வந்து கூட்டி கொடுக்கணும், அது பண்ணு இது பண்ணு இப்படிலாம் ஒரு பேச்சு பேசிக்கல. இந்த கேள்வி யார்கிட்ட கேட்கணும்னா, உங்கள் கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ இப்படி பேசியிருக்காரு அப்படின்ட்டு முதலமைச்சரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி ஃபர்ஸ்ட்டு. ஆனால் ஊடகங்கள் எல்லாம் எப்படி பேசிட்டு இருக்கீங்க? தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர், தமிழக வாழ்வு, ஒருவேளை தமிழக கட்சியின் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்னு சொல்லி அவர் அட்ரஸ் பண்ணால் நான் தான் சொல்லிட்டு அவர் இன்னும் புரோட்டோகாலில் உட்கார்ந்துருக்காரு, கையெழுத்து போட்டிருந்தாருன்னா பிரீச் ஆஃப் ஓத், அவரால் உறுதிமொழி எடுத்திருப்பார்ல எம்எல்ஏக்கு, அதை வந்து மிஸ்கைட் பண்ணுறதுனால எலெக்ஷன் கமிஷன்லையும் கான்ஸ்டியூஷன் ஆக்ட் பாருங்கன்னா அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அவர் எலெக்ஷன் அடுத்த வாட்டி எலெக்ஷன் நிற்கவே வைக்க முடியாது.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் அவரை வந்து ஃபோர்ஃபீட் பண்ணலாம், இதில் நின்ன எம்எல்ஏ வந்து ஃபோர்ஃபீட் பண்ணுறோன்ட்டுன்னு. இல்லைன்னா இது எடுக்கணும், இது ரெட்டை தலையில் உட்காந்துருக்கு. இதை எந்த ஊடகமும் பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
ஏன் பேச மாட்டாங்க? எல்லாருமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கட்சிக்கு சாதகமாக உட்காந்துருக்கீங்க. இந்த கேள்வி கேட்க வேண்டியது அவரை ஒரு இடத்துலையும் வந்து அப்படியே மிரட்டுற மாதிரி பேசுறாரு. நான் எவனுக்கும் பணிந்தவன் அல்ல, நான் எவனுக்கும் இது பண்ண அடிப்பணியவன் அல்லன்னாரு. உங்கள் கட்சியை போய் அடமானம் வச்சிட்டீங்க ஒரு சின்னத்துக்கு. உங்கள் கட்சியில் நீங்க ஜெயிச்சிங்களா சார்? அப்போ பேசுங்கண்ணே, ஒத்துக்கிறேன், சூப்பர்ண்ணே, வெரி குட்ண்ணே அப்படின்ட்டுன்னு.
ம்.
உங்கள் கட்சியை அடமானம் வச்சுட்டு கட்சி பதவியை துடைச்சிட்டு தலைவர் பதவியை தூக்கி போட்டு போயிட்டு ஒரு உறுப்பினராகி ஒரு சீட்டுக்கு உட்காந்துட்டீங்க. அப்போ ஒத்த சீட்டு வேல்முருகன் வண்டு முருகன் தானே உங்களை போட்டு கலாய்ப்பானுங்க, வேற என்னென்னு கலாய்ப்பானுங்க உங்களை?
ம்.
அப்புறம் என்ன தன்மானம்? என்ன சார் தன்மானம் உங்களுக்கு?
ம்.
தன்மானமே இல்லையே இங்கே. இப்போ கட்சி யார் தலைவர் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அவர் தலைவரே கிடையாது.
இல்ல, ஜனநாயகன் படத்தை ஓட விட மாட்டேன்னு ஒரு போஸ்ட் போடுறேன்.
அவர் யார் அவர் சொல்றதுக்கு? அவனை தமிழ்நாட்டோட முதலமைச்சரா? இந்த ஜ ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எப்படி வந்து அது பேர் என்ன, விஸ்வரூபத்துக்கு தடை போட்டாங்களே, அந்த மாதிரி போடுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா என்ன?
ம்.
சென்சார் போர்டு கிளியர் பண்ணிச்சுன்னா படம் ஓடும் சார். இவர் யார் தடுக்கிறதுக்கு? இவங்க நாலு பேர் வேணா பார்க்காம இருப்பாங்க.
ம்.
ஒட்டுமொத்த தமிழகமும் தலைவரோட க விஜயனோட கடைசி படம்ட்டுன்னு காத்து கொண்டு இருக்கு. கோடான கோடி பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்குது உலகம் ஃபுல்லா. அந்த இந்த வாட்டி முதல் தமிழ் படம் ஆயிரம் கோடி ரிலீஸ் பண்ணுமா? ஏன்னா அவரோட கடைசி படம் லியோ பண்ணும்போது லியோல லியோ ஆமா இல்லை கோட்டு கோட்டு முன்னாடி லியோவே அறநூறு கோடி தொட்டுச்சு. இவரோட கடைசி படம்னால கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இது தொடுமா அப்படின்ற இண்டஸ்ட்ரியில பிஸ்னஸ் பேசிட்டு இருக்காங்க. முதல் தமிழ் படம் ஆயிரம் கோடியை தொட்டு, ஏன்னா கேரளா தொட்டுச்சு, கர்நாடகாவில் ஆந்திரா க கன்னடா படம் தொட்டுச்சு, கேரளாவில் கன்னடா கன்னட படம் தொட்டுச்சு, தெலுங்கு படம் தொட்டுச்சு. இதுக்கு முன்னாடியான மொழிகள் படம் தமிழ் தமிழ் படம் தமிழ் படம் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலாம் படம் வர ஆரம்பிச்சுது. முதன் முதல்ல பண்ணதே தமிழ் படம் தான்.
ம்.
அப்படி இருக்குன்ற போது தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சிருப்பாங்க.
அதனால தான் தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சிருக்காங்க.
உங்களுக்கு இதை எக்ஸாக்டாக சொல்றீங்க பாருங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் இப்போ தான் பிரிஞ்சாங்க.
ம்.
இப்போவும் இருக்குது, இப்போவும் இருக்கு.
ம். ம்.
ஆனால் இப்போ தனித்தனியாக எடுத்திருக்காங்க. அப்படி இருக்குன்ற போது என்ன ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ணி முதல் தமிழ் படம் டார்கெட் நோக்குன்ட்டு அவன் பேசிட்டு உட்காந்துருக்கான். நீங்கள் ஒரு நாலு பேர் கூவிட்டு கிடந்தீங்கன்னா என்ன ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்க?
ம்.
தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இரநூறு தேட்டர் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு தேட்டர்ல போய் நிறுத்துவீங்களா நீங்கள் மக்களை? ஏற்கனவே மக்கள் கொதிச்சு கிடக்காங்க அவங்க மேலே. நீங்கள் பேசின பேச்சுக்கு பார்த்தீங்கல்ல, எல்லா இடத்துலையும் பெண்கள் எவ்வளோ இழிவாக பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
நம்மலாம் மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். பச்சை பச்சையாக அவரை திட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோ மீம்ஸ் ஓடுது. அவர் வேல்முருகன் இல்லடா வண்டு முருகன்டா, ஒத்த சீட்டு வண்டு முருகன் போட்டு கலாச்சிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அது சரி, இப்ப என்னன்னா அவர் மேல வந்து போஸ்கோ வழக்கு.
அதனால் இதெல்லாம் வெறும் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் பிரதர், அதெல்லாம் வெறும் பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு.
ம். ம்.
முதல்ல அவர் நேர்மையாக உண்மையாக தமிழக கலாச்சாரத்துக்காக மக்களுக்கு நிற்கிறாரு அப்படின்னா, நான் எவனுக்கு அடி பண்ணிய மாட்டேன் அப்படின்னாருன்னா, முதல்ல இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை விஷயத்தை எடுத்து வைங்க.
ம்.
பதினெட்டு வயசு பையன் எண்பத்தஞ்சு வயசு எண்பது வயசு பாட்டியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொன்று இருக்கிறான். அதுக்கு என்ன முக்கிய காரணம் போட்டிருக்காங்க தெரியுமா? குடி. தன் மனநிலையில இல்லாம குடி போதையில் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் குடிதான் காரணம். அதை உன் கூட்டணி கட்சி ஊற்றி ஊற்றி கொடுத்துக்கிட்டு டார்கெட் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. என்னமோ வந்து கூத்து இஷ்டத்துக்கு வாய் வந்து ஏதோ ஹாப்பி ஸ்ட்ரீட் நடக்குது, மக்கள்லாம் வந்து ரோட்ல நின்று ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
இது என்ன தமிழ் கலாச்சாரத்தை? இது என்ன தப்பு? முதல்ல கூத்தாடி கூத்தாடின்றீங்களே, என்ன சார் தப்பு கூத்தாடினா? கூத்து கட்டுறவன்னு யார் கிராமத்தில் நீங்கள் போனீங்கன்னா அவன் என்ன சொல்லுவாங்க? இந்த கரகாட்டம் ஆடுறவன், மயிலாட்டம் ஆடுறவன், தெரு தெருக்களில் இது போடுறவங்க, நாடகம் போடுறவங்க கூத்து கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கிறது தான்.
ம்.
பறை தமிழ் கலாச்சாரத்தில் இருக்குது சார்.
ம்.
உலகத்தில் முதல் இன்ஸ்ட்ருமெண்ட் பறை, அதுலேருந்து தான் வந்துச்சு மற்ற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும்.
ம். ம்.
இதுக்கும் ப்ரூஃப் இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போது அந்த பறை அடிச்சுட்டு தான் ரோட்டில் போவாங்க. அவங்களாம் என்ன கணக்கில் எழுதுவீங்க நீங்கள்? அவங்களாம் கூத்தாடி.
ம்.
அப்போ அவங்களாம் கூத்துல கூத்து கட்டல, அப்போ அவங்களாம் கூத்தாடி இல்லையா? ஒரு நடிகரை மட்டும் கூத்தாடின்றீங்க, நீங்களே கூத்தாடி. முதல்ல வாழ்த்துக்கள் படத்தில் நடிக்கல, மகிழ்ச்சி படத்தில் நடிக்கல.
ம்.
நான் கூட பார்த்தேன், டன் டனக்கா டன் டனக்கான் டான்ஸு, கை ஒன்று போகுது, கால் ஒன்று போகுது, கழுவி கழுவி ஊத்துறான் அந்த சாங்கை போட்டு. உங்களுக்கு வரல. ஒரு வேளை நீங்கள் ஜெயிச்சு அந்த படத்தில் ஹீரோவாகி ஒரு இந்த vijay நான் மாதிரி வந்திருந்தீங்கன்னா வேற மாதிரி பேசியிருப்பீங்க. பொறாமையில பேசுறீங்க நீங்கள். பார்த்தேன் அந்த டான்ஸில் ஆள் ஆளுக்கு ஒன்று ஆடுனுங்கிறார், அவர் தனியாக ஒன்று ஆடுனுங்கிறார்.
ம். ம்.
தனி ஆவர்த்தனடா அவரு அப்படிம்பாங்கல்ல, தனியாக ஒரு டான்ஸ் போட்டுங்கிறார்.
ம்.
சாங்குக்கும் பீட்டுக்கும் ரிதமுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏதோ ஒன்று ஒழிஞ்சு போது போன்னு டேக் ஓகே பண்ண மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதனால் தயவுசெய்து நீங்கள் நீங்கள் இழிவுபடுத்தினா நாங்களும் உங்களை இழிவுபடுத்துவோம்.
இப்ப velmurugan அவர்கள்
இல்லை, நீங்கள் இப்போ சொல்லும்போது திமுக எம்எல்ஏ velmurugan அவர்கள்னு சொல்லுங்கள், இல்லை பண்ருட்டி எம்எல்ஏ velmurugan சொல்லுங்கள்.
நான் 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 velmurugan தான் சொல்றேன்.
நீங்கள்
இப்ப velmurugan
பரவாயில்ல, அட்லீஸ்ட் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரையாவது எடுத்துட்டீங்க, பரவாயில்ல, சொல்லுங்க, ஒத்துக்கிறீங்க.
சரி. சரி, velmurugan அவர்கள் ஆ.
இல்லை, நான் சொன்னது உண்மை பிரதர், அது கான்ஸ்டியூஷன் பிரகாரம் இருக்குது, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அதனால அவர் பேசவே கூடாது.
ம். ம்.
நியாயமாக பார்த்தா அதுக்கே அவர் கேஸ் பண்ணணும். ஒன்று எம்எல்ஏ பதவியை பிடுங்கணும், இல்லை அப்படின்னா அவர் வந்து அரெஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது.
ம்.
இதுக்காகவே ஏமாத்துறாருன்னு.
ம். இப்ப velmurugan அவர்கள் அ அவர்கள் மேல வந்து இந்த விஷயம் தொடர்பா அ போஸ்கோ வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி ப பதிவு பண்ணி கேட்குறாங்க. தவெக தரப்புல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு போஸ்கோ வழக்குலாம் பதிவு பண்றது வாய்ப்பு இருக்கா? இதனால அவருடைய எம்எல்ஏ பதவிக்கு ஆபத்து வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான வாய்ப்பு?
எம்எல்ஏ பதவிக்கெல்லாம் ஆபத்து வராது. எம்எல்ஏ பதவிக்கு ஆபத்து வரும்னா இதில் வரும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்ததுக்கப்புறம் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கட்சியோட ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங்கோ, இல்லை அந்த கட்சி சார்பான ஒரு அறிக்கையோ, இல்லை அந்த கட்சி சார்பாக தலைவர் கையெழுத்து போட்டிருந்தாலோ, புரியுதுங்களா?
ம்.
இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஒன்று வேலை நடந்திருக்கும்ல, அதில் புரோட்டோகாலோட சிம்பிள் இருக்குல்ல.
ம்.
இப்போ நான் என் கட்சியோட துணைத் தலைவர், புரியுதுங்களா? நான் வந்து எலெக்ஷன் டைமத்தில் வார்டு கவுன்சிலர் போது ஃபார்ம் ஏ ஃபார்ம் பிக்கு கையெழுத்து போடுறேன். என்னோட செயற்குழு கூட்டம் பொதுக்குழு நடக்குமோ அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்கிறேன். அந்த கூட்டத்தில் கலந்துட்டு அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றும் போது அந்த தீர்மானத்துக்கு நான் அப்ரூவல் கொடுத்தேன் வச்சுங்க. இந்த மாதிரி அவர் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்.
இது உண்மை. ஏன்னா இன்னொரு கட்சியில் உட்காந்துட்டு இந்த கட்சி ஒரு ஒரு ஒருத்தரால் இரண்டு கட்சியில் பயணிக்க முடியாது, பயணிக்க கூடாது. இது சட்டம் சொல்லுது, இது எலெக்ஷன் கமிஷன்ல சொல்லியிருக்கு.
ம். ம்.
அப்போ எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்டு அவங்க தானே லாஸ்ட்டாக கொடுக்குறாங்க நீ எம்எல்ஏ ஆன ஜெயிச்சதுக்கு.
ம்.
அப்போ அங்கீகரிக்கப்பட்டதை நீ எலெக்ஷன் கமிஷனே ஏமாத்திருக்க.
ம்.
வேற ஒரு கட்சியில் உட்காந்துக்கிட்டு அந்த கட்சி பேரில் எம்எல்ஏ வந்துட்டு இன்னொரு கட்சிக்கு நீ நடந்திருக்க, இது வந்து சட்டப்படி குற்றம். எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் கேஸ் போடலாம். நூறு சதவீதம் அவர் எம்எல்ஏ பதவி பறிக்கப்படும், எடுக்கப்படும், கேஸ் ஆகும்.
ம்.
இதில் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
First point. என்ன ரெண்டாவது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது இன்னும் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த எம்எல் ரவின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஐஜேகேல இவராக இருந்தார் இல்லையா,
ம். பச் பச்சை முத்து.
பச்சைமுத்து, அவர் வந்து எம்பியில் வந்து நிற்கும் போது அதிமுக போன வாட்டி திமுக நின்று தான் ஜெயிச்சார். அப்படி நின்று ஜெயிச்சதுக்கு ஒரு கட்சி தலைவர் வந்து இப்படி பண்ணாரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரூஃபோடு எடுத்து கேஸ் போட்டு இவர் நல் அண்ட் வாய்டு, இது வந்து இவர் வந்து ஒத்து முடியாது, இவர் வந்து இதை விட்டு தூக்கணும்னு சொன்னாங்க. இன்னும் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது, ஆர்கே நகரில் நடந்துட்டு இருக்குது, எல்லா கேஸும் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி இவர் மேலேயும் கொடுக்கலாம், இந்த இவரோட பதவி தூக்கப்படும்.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
ஃபஸ்ட்டு போக்சோ வழக்கு என்பது வந்து எனக்கு அவ்வளோ அளவுக்கு இன்டெப்த் ஆஃப் லா அதில் ஏதாவது சப் கிளாஸஸ் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் நிறையா விஷயங்களை அவர் மேலே கேஸ் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா பொய் புகார்.
ம்.
அவர் சொன்ன மாதிரி இந்த லிப்கீஸ் அடித்தான், கட்டி பிடிச்சான், இதெல்லாம் சொன்னார்ல, இது எதுவுமே அது நடக்கலை, எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நீங்கள் இந்த பிள்ளைகளை கூட்டி கொடுத்து வளங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு தவறான சமுதாயத்தை கொண்டு போகிறதுக்கான இந்த சமுதாய சீர்கேடு கொலைப்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, இதில் கொண்டு வந்து தாய்மார்கள் மூலமாக சார் கூட்டி கொடுக்கலான்னு சொன்னார் சார்.
ஏய், அவர் அப்படிலாம் சொன்னாரா? கூட்டி கொடுத்தாங்கன்னா சொல்லலையேங்க.
நீங்கள் போய் நல்லா பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை இன்னும் மூணு வருஷத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்க, இப்போ போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வச்சுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு நீங்கள் கூட்டி கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் இவ்வளோ பிரச்சனை.
ஆ.
வேற எந்த இப்போவும் சொல்கிறேன், அவர் விஜய் என்ன நீ என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கோ, எவ்வளோ பேர் விஜய் என்ன விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான், அது கவுண்டர் கொடுக்குறாங்க அரசியல் கட்சி. பப்ளிக்காக யாராவது பேசி பார்த்தீங்களா? அவர்கள் பெற்றோர், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ரெண்டு கிராமுக்கு ஓடி போய் நிற்கிறீங்களே உங்களை தான் குறை சொல்வேன். தமிழ் ஈனப்பிறவியான்னு கேட்குறாரு. உங்கள் மனைவி, நம்ம பர்சனலாக நான் பேசக்கூடாது, அதனால நான் பேசுறதில்ல.
ம். ம்.
நீங்கள் பர்சனலாக தொடர்றதுனால தான் இந்த கேள்வி வைக்கிறேன். உங்கள் மேலே உங்கள் மனைவி கொடுத்ததுக்கு பேர் தான் தமிழக வாழ்வுரிமை. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்கு வாழ்வுரிமையை கொண்டு வருவேன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் கூட பயணிச்ச, உங்கள் கூட சேர்ந்து வாழ்ந்த உங்கள் மனைவிக்கே நீங்கள் ஒன்றும் கொடுக்கல.
இல்ல, ரொம்ப பர்சனல், வேண்டாம் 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 வேண்டாம்.
அது அதை தான் சார். அப்போ நீங்கள் பர்சனலாக பேசினா நாங்களும் பர்சனலாக பேச வருது இல்லை. அப்போ நீங்கள் பர்சனலாக பேசிருக்கூடாதுல்ல.
ம்.
தன் மகளை சார் ரொம்ப சிம்பிள் சார், நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
வேண்டாம், அரசியலோட
இல்ல இல்ல அரசியல் தான் நான் பேசிட்டு இருக்கேன். விஜயன்னா எல்லாத்துலயும் ஜென்ரலா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ சச்சின் டெண்டுல்கர் வாங்காத அவார்டே கிடையாது. எத்தனை அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த அவார்டில் பெற்றோர்கள் கீழே உட்காந்து பார்ப்பாங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன், அவர் கை தட்டுவாங்க, அவர் மட்டும் பெருமைப்படுத்தி வாங்கிட்டு போவார். ஆனால் அவர் என்ன பண்றார் விஜய்னா, வாங்கின அந்த மதிப்பெண் வாங்கின பெண்ணை மட்டும் இல்லை, குழந்தைய மட்டும் இல்லை, மாணவர் மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மாவை மேலே ஏற்றுறாரு. அவர்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்குறாரு. யார் பண்ணாங்க இது வரைக்கும்? அந்த ஸ்கூலோட டீச்சர் வந்து நிற்கிறாங்க. எத்தனை பிள்ளைகளுக்கு அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து பாடம் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி அந்த மரியாதை கிடைச்சிருமா? அன்னைக்கு நான் ஒரு ஸ்கூல் டீச்சரை பார்த்தேனே, நான் இந்த ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன், இந்த பொண்ணு வாங்கினது எனக்கு பெருமை, என்ன மூலமாக இங்கே கொண்டு வந்து நிறுத்த வச்சிருக்கீங்க அப்படின்ற போது அதற்கு காரணமாக சேர்த்து பண்ணார்ல. இது யாருமே பண்ணல. இதை தான் நம்ம பார்த்து பெருமை பண்ணோம். அதை விட்டு புட்டு ரெண்டு கிராம் தங்கத்துக்கு சார், ரெண்டு கிராம் தங்கத்துக்கா சார் அவன் நின்னா அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறான். அவர் கொடுக்கலன்னா அவங்களுக்கு தேவையில்லையான்னு. ஆனால் தன் குழந்தை மேடை ஏறி நிற்கிது, உலகமே பார்க்குது இன்னைக்கு என் குழந்தைய, அது கூட நானும் நின்று பெருமைப்படுறான்ல. ஈன்ற பொழுதிலும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாயும் மேடை ஏற்றி அவளுக்கும் மரியாதை செலுத்துறாருல. இதுதான் விஜயனோட மரியாதை. இதுதான் நாங்கள் அதை பார்க்கணும். அப்போ உங்க கண் எப்படிப்பட்ட கண்ணு? காம கண்ணா தெரியுது சார். ஒரு முத்தம் மூணு வகைப்படும் சார், மூணு வகைப்படும். கன்னத்தில் கொடுத்தால் அன்பான முத்தம், நெத்தியில் கொடுத்தால் வெற்றிக்கான முத்தம், உதட்டில் கொடுத்தால் தான் காம முத்தம். அங்க என்ன முத்தம் கொடுத்தாங்க? ஒரு வயசான அம்மா தன் மகன் போல் தன் பேரன் போல் இருக்கும் தான் நெத்தியில கொடுக்குறாங்க. குழந்தைங்க எங்க கொடுக்குது? குழந்தை கன்னத்துல கூட கொடுக்கல, கட்டி பிடிக்குது, இந்த ஹார்ட்டின் கொடுக்குது. கை குழந்தைங்க, நம்மளே ஒரு குழந்தை மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தைய பார்த்தா என்ன சார் பண்றீங்க? அந்த அப்பா அம்மா கொடுக்கும்போது வச்சுக்குது, அந்த குழந்தை கொடுக்கு, அது நேச்சர், தன்னோட அப்பா அம்மா மாதிரி கொடுக்குது. அது வந்து அன்பினால் கொடுத்த முத்தம். இதுக்கே உங்களுக்கு வித்தியாசம் தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் சொல்லி செய்றீங்க, அதுதான் நான் எடுத்துக்க முடியும். அப்போ உங்க அஜெண்டா இவ்வளவுதான். அப்போ உங்க பப்ளிசி ஒன்று பப்ளிசிட்டி தேடுறீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு வாட்டி பப்ளிசிட்டி தேட்டீங்க. தவெக நாங்கள் தான், tvk அவங்க கிடையாது, நாங்கள் தான் டிவிகேன்னு நீங்கள் அதையும் உடச்சி விட்டாச்சு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனில் உங்களுக்கு டிஏவிகே தான் கொடுத்துருக்கு, உங்களுக்கு tvk கொடுக்கல. அது உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் எலெக்ஷன் கமிஷனில் வெப்சைட்டில் போய் பாருங்கள், அவங்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு டிஏவிகே தான் கொடுத்துருக்காங்க. நான் number sixty four registered number அவருக்கு வந்ததில் தமிழகத்தில் அந்த இயரில் டிஏவிகே தான் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி வந்து டிஏவிகே நாங்கள் தான் ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்ணுறீங்க, நாங்கள் கோர்ட்டுக்கு போவோன்றீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அது ரெண்டாவது, நீங்கள் ஒரு கட்சியோட தலைவர், நீங்களுமே ஒரு வக்கீல், ஒரு லாயர். நீங்கள் ஒரு கட்சி தலைவர் ஒரு வக்கீலாக இருந்துக்கிட்டு இது கூட உங்களுக்கு பேர் தெரிலனா அப்போ நீங்கள் கட்சி ரன் பண்ணுறதுக்கு ஒரு அருகதை இல்லாதவன்னு அர்த்தம், தகுதி இல்லாதவன்னு அர்த்தம். நீங்கள் எதுக்கு வந்து அவர் கூட தேவையில்லாமல் நோண்டுறீங்க? அப்போ என்னன்னா இது மூலமாக பப்ளிசிட்டி தேடுறீங்க. ஸோ விஜயண்ணா அடித்தா நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம், நம்ம வெளியில தெரியும், நம்ம பேசப்படுவோம், நம்ம மீடியாவில் வருவோம் அப்படின்றது தான் இங்கே தெரியுது. சரி, நீங்கள் அதை கூட விட்டுருங்க சார். அவர் கலாச்சாரத்துக்காக சொல்கிறாரு, போனாரு, வந்தாருன்னு. இந்த இந்த மேட்ரு என்ன காட்டுது? டிஏவிகேயும் டிவிகேவும் ப்ரூஃப் இருக்கு சார். அவன் கொடுத்து பத்து வருஷம் ஆச்சு, நேத்திக்கு ஒன்றும் மாறல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு டிஏவிகே தான் கொடுத்துருக்கான். அப்புறம் நீ எப்படி டிவிகேன்னு கிளைம் பண்ற வைட்டு? அவர் சொல்லணும், இல்லைங்க நாங்கள் டிஏவிகேங்க, அவங்க தாங்க tvk, தப்பா தமிழக வாழ்மஷும் தமிழக வெற்றி கழகத்தையும் டிஏவிகேன்னு டிவிகேன்னு பார்க்காது அவர் சொன்னார்னா அது நேர்மையானவர், நியாயமானவர், உண்மையானவர். அவ பப்ளிசிட்டி தேடிங்கன்னு ஊருக்கே தெரியுது.
நம்ம சொல்லலையே. ஊர் அவங்க நீங்க பர்சனல் எடுக்காதீங்கன்னு சொல்றீங்க. நான் நேர்மையான உண்மையான தமிழ் மக்களுக்காக என் வேர்வை சிந்து நாங்கள் ஒய்ஃப் திட்டுறாங்களே, என் கட்சி ஆஃபீஸ் என் வீட்டை எடுத்துட்டு கட்சி ஆஃபீஸ் இன்ன வரைக்கும் கொடுக்கலன்னு திட்டுறாங்களே, சொந்த மனைவி சொல்றது தான் சார் எடுக்கிறோம், நம்மளா போய் சொல்லலையே. பல ஏக்கர்கள் வாங்கி போட்டிருக்காருன்றாங்களே, எங்க வந்துச்சுட்டு கேட்குறாங்களே அவங்க. என் அவர் வந்த புதுசுல இருக்கும்போது இது பர்சனல் தான், ஆனால் நீ பர்சனல் தொட்டனா நானும் தொடுறேன். என்னோட சக தங்கைகளை அக்காக்களை நீ தவறா பேசுனா நான் வந்து நிற்பேன். நான் தான் தமிழன், என் தமிழுக்கு ஒரு பிரச்சனை நான் வந்து நிற்கிறேன்ல, அப்போ நீ என் தமிழை அசிங்கப்படுத்துறல, அப்போ நான் வந்து நிற்பேன். நான் அப்படி தான் பேசுவேன். உனக்கு தகுதியே கிடையாது ஃபர்ஸ்ட் பேசுறதுக்கு. நீங்கள் தமிழ் வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் சொல்றீங்களா, அந்த வீடியோ எடுத்து தயவுசெய்து கொண்டு போய் ஈஸி அனுப்புங்க. அப்போ தெரியும் நீங்கள் திமுகவின் பண்ருட்டி எம்எல்ஏ. இந்த கேள்வி கண்டிப்பாக முதலமைச்சரை கேட்கணும். ஏன் இப்படி சொன்னார்? இல்லை ஆர்எஸ் பாரதியை கேளுங்க, அவர் தானே கட்சியோட இதுவாக இருக்காரு, லீகல் விங்கு, அவர் பதில் சொல்லிட்டோம். அவர் இல்லைன்னு சொல்ல சொல்லிட்டோம். அவர் ஆர்எஸ் பாரதி நான் கேட்க ரெடி, டிபேட்டுக்கு ரெடி, அவரு பேசுவோமா? இவர் கூப்பிட்றாருல, நான் யாருக்கும் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை, விஜய் நான் வர சொல்லுங்க, வேணா ஒன்று கொண்டு பேசலாம். எது கேட்குறீங்க நீங்கள்? விஜயானோட பேசணுன்ட்டு அண்ணு சில்லுக்குன்னா நான் பேச மாட்டேன்ட்டு. நீ நாங்கள் உங்களுக்கு அல்லு சில்லுன்னா விஜயனாக்கு நீங்கள் அல்லு சில்லு. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல, உங்கள் ரேஞ்சுக்கு எவன் பேசுமோ அவன் தான் வருவான், அவர் ரேஞ்சுக்கு யார்கிட்ட பேசுமோ அங்கே தான் பேசுவார். ஆனால் நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் நீங்கள் வந்து தெளிவாக நியாயமாக பேசுங்க, அந்த பதில் சொல்லுவோம். நீங்கள் பப்ளிசிட்டி தேட பேசுனீங்கன்னா உங்களை இப்படி தான் கிழிப்பாங்க போட்டுமா.
சரிங்க சார், உங்களுடைய நேரத்தை செலவழித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி brother.
A A M business ஸ்கூல்ல எம்பிஏ ஜாயின் பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். Hundred percent placement assured with salary up to sixteen lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.